Aanmeega Thagavalgal நண்பர்களுக்கு வணக்கம். ரூபாய் நோட்டுகளை விட சில்லறை நாணயங்களுக்கு மதிப்பு அதிகம். செல்வாதிபதி Kuberan உக்கு கூட சில்லறை நாணயங்களால் அர்ச்சனை செய்தால் நம்முடைய வீட்டில் செல்வ வளம் பெருகும் என்பது நியதி. அதே போல Mahalakshmi க்கும் நாணய அர்ச்சனை மிகவும் பிடிக்கும். இப்படி இருக்க வீட்டில் சில்லறை நாணயங்களை எப்படி பயன்படுத்த வேண்டும் என்கிற ஆன்மீக தகவல்களை தான் இந்த பதிவின் மூலம் நாம் தெரிந்து கொள்ளப் போகிறோம். வீட்டில் ஒரு பொழுதும் சில்லறை நாணயங்களை ஆங்காங்கே சிதறவிடக்கூடாது. சிலர் பார்த்தீங்கன்னா சில்லறை நாணயங்களை ஒரு பொதுவான இடத்துல சேமித்து வைக்க மாட்டாங்க. அவங்க எங்கே அந்த பாக்கெட்லேருந்து எடுக்கிறாங்களோ அந்த இடத்துல வச்சுருவாங்க. அங்கங்கே அந்த ஒரு வீட்டுக்குள்ளே போனீங்கன்னா சில்லறையில் வந்து செதறி இருக்கிறத பார்க்கலாம். அதுபோல் ஒரு பொழுதும் உங்கள் வீட்டில் நீங்கள் சில்லறையை சிதறி வைக்கக்கூடாது. அதற்குரிய மரியாதையை கொடுக்க வேண்டும். சில்லறை நாணயம் தானே என்று அலட்சியமாக அதை தூக்கி வீசுவது, இது போன்ற செயல்களை செய்யக்கூடாது. இப்படி செய்வதனால் Mahalakshmi யானவள் நிரந்தரமாக உங்கள் வீட்டை விட்டு வெளியேறி விடுவாள். குடும்பத்தில் வருமான தடை, தொழில் பாதிப்புகள், புதிய தொழில் துவங்க இருந்தால் அதில் நஷ்டம், இழப்புகள் போன்றவை ஏற்பட்டு கொண்டே இருக்கும். எனவே நாணயங்களை கண்டிப்பாக அலட்சியமாக கையாளக்கூடாது. எனவே இந்த நாணயங்களை உங்கள் இல்லத்தில் ஓரிடத்தில் நீங்கள் சேகரித்து வைக்க வேண்டும். குறிப்பாக இந்த நாணயங்களை நீங்கள் கண்ணாடி பாத்திரத்தில் சேகரிப்பதால் சுக்கிர யோகம் உண்டாகும். அது மட்டுமின்றி வெள்ளி கிண்ணத்தில் பூஜை அறையில் வெள்ளி நாணயங்களையும் அல்லது சில்லறை நாணயங்களையும் போட்டு வைப்பதனால் உங்கள் வீட்டில் செல்வ வளம் பெருகும். அதே போல நாணயங்கள் ஒரு பாத்திரம் நிறைய போட்டு வைத்து அதன் மீது Kuberan சிலை ஒன்றை நிறுவுங்கள். இதனால் Kuberan மகிழ்ச்சி அடைவார். ஒரு இடத்திலிருந்து நீங்கள் பணத்தை எடுக்கும் பொழுது முழுமையாக துடைத்து எடுக்கக்கூடாது. அங்கு சில சில்லறை நாணயங்களை போட்டு வைக்க வேண்டும். அரிசி, ஊறுகாய், நெய், கல்லுப்பு, எண்ணெய், குடிக்கும் நீர் இவை எப்படி ஒரு இல்லத்தில் குறைவில்லாமல் இருக்க வேண்டுமோ அதே போலத்தான் நாணயங்களும். ஒரு வீட்டில் கொஞ்சம் நாணயமாவது நிச்சயம் இருக்க வேண்டும். இந்த வகையில் நீங்கள் நாணயங்களை கையாளும் பொழுது வீட்டில் வருமானம் பெருகுவதையும் லாபம் அதிகரிப்பதையும் உணர முடியும். தொழில் செய்யும் ஸ்தாபனங்களுக்கும் இது பொருந்தும். சில்லறை நாணயங்களை நீங்கள் அதிகம் பயன்படுத்துகிறீர்கள், எனவே இதை கடைபிடியுங்கள். மேலும் இது போன்ற தகவல்களுக்கு நமது Aanmeega Thagavalgal சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.